அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக முதுகலை ஆசிரியர் தேர்வுக்குரிய பாடப்பகுதிகளில் ஒன்றான ஐஞ்சிறுகாப்பியங்கள் என்னும் பகுதியில் இடம்பெறும் உதயணகுமாரகாவியம் என்னும் பகுதிக்குரிய வினாவிடை தொகுப்பினை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். பெருங்கதை என்னும் இலக்கியத்தை சுருக்கி எளிமைப்படுத்தி கூறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். உதயணகுமார காவியத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. உதயணகுமார காவியத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை டேஸ் ஆறு. உதயணகுமாரகாவியம் என்னும் நூலின் காலம் டேஸ் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு. உதயணகுமார காவியத்தின் காண்டங்கள் டேஸ் உஞ்சைக் காண்டம், லாவண காண்டம், மதைக் காண்டம், வத்வ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். பெருங்கதை என்னும் நூலின் ஆசிரியர் டேஸ் கொங்குவேளிர். பிருகத் கதா என்னும் வடமொழி நூலை எழுதியவர் டேஸ் குணாட்டியர். பெருங்கதை என்னும் நூலின் காலம் டேஸ் கிபி ஏழாம் நூற்றாண்டு. பிருகத் கதா என்னும் வடமொழி நூலை தழுவி தமிழில் இயற்றப்பட்ட நூல் டேஸ் பெருங்கதை. உதயணகுமார காவியத்தை பதிப்பித்தவர் டேஸ் உ வே சாமிநாதர். உதயணகுமார காவியத்தை பற்றி இலக்கிய சுவையில் குன்றி இருப்பதோடு பிழைகளும் மல மலிந்திருக்கின்றன என்று கூறியவர் டேஸ் உ வே சாமிநாதர். விச்சை வீரன், பலகலை வல்லவன் என்று அழைக்கப்பட்டவன் உதயணன். உதயணகுமார காவியத்தை எழுதியவர் டேஸ் கந்தியார் என்கிற பெண் சமண துறவி. உதயணன் மணந்த நான்கு பெண்களின் பெயர்கள் டேஸ் வாசவதத்தை, பதுமாபதி, மானனீகை, விரிசிகை. வத்வ நாட்டு அரசன் சதானிகனுக்கும் அவர் மனைவி மிருகவதிக்கும் பிறந்த உதயணன் கதையை கூறுவது டேஸ் உதயணகுமார காவியம். உதயணன் டேஸ் நாட்டு இளவரசன் ஆவான். கௌசாம்பி. உ வே சாமிநாத ஐயர் உதயணகுமார காவியத்தை பதிப்பித்த ஆண்டு டேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து.
கதையமைப்பு சிக்கல் ஆனதாகவும் இரு கதைத் தலைவர்களைக் கொண்டுள்ள நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். உதயணன் இசைத்த யாழின் பெயர் டேஸ் கோடவதி. பெயர்தான் காவியம், ஆனால் காவியம் என்பது இம்மியும் இல்லை என்று கூறியவர் டேஸ் மதுஷா விமலானந்தன். உதயணன் கதை என்று அழைக்கப்படும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். வீணை நற்கிழத்தி நீ வித்தக உருவி நீ என்னும் பாடல் வரி இடம் பெறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். தேன் துளிக்கும் மலர் மாலை அணிந்த தோள்களை உடையவனும் செல்வச் சிறப்பினாலே குபேரனை ஒத்த அரசன் டேஸ் சதானிகன். மிருகாபதி உறங்கிக் கொண்டிருக்கும்போது பறவை ஒன்று அழகிய ஊன் பிண்டம் என்று கருதி எடுத்துச் செல்லுதல் என்னும் செய்தியைக் கூறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். மிருகாபதியின் தந்தை டேஸ் சேடக மன்னன். மிருகாபதியைத் தூக்கிச் சென்ற பறவை வைத்த இடம் டேஸ் விபுலமலை. நிறைமதி முகநன் மங்கை நிரம்பிய கெர்ப்ப மாதல் என்னும் பாடல் வரி இடம் பெறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். இவன் ஞாயிறு தோன்றும் பொழுது பிறந்தமையால் இவன் பெயர் உதயணன் என்று பெயரிட்டு அழைத்தவர் டேஸ் சேடக முனிவர். உதயணனின் நண்பன் பெயர் டேஸ் யூகி. தேவேந்திரனால் வழங்கப்பட்ட கோடவதி யாழை உதயணனுக்குப் பரிசாக வழங்கிய முனிவர் டேஸ் பிரம்மசுந்தர முனிவர். உதயணன் இசைத்த யாழின் மூலம் யானை மதிமயங்கி நிற்கும் நிகழ்வைக் கூறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். உதயணன் கனவில் தோன்றிய யானையின் பெயர் தெய்வ யானை. உதயணனின் மாமன் பெயர் டேஸ் விக்கிரமன். உதயணனின் சகோதரர்கள் பெயர் டேஸ் பிங்களன், கடகன். உதயணன் ஆட்சி செய்த நாடு டேஸ் சேதிநாடு. உதயணனின் அமைச்சர்கள் டேஸ் யூகி, உருமண்ணுவா, வயந்தகன், இடப்பகன். ஒருநாள் நாடகத்தினைக் கண்டு மனமயங்கி தன்னோடு வந்த யானையோடு உண்ணாமல் தனியே தானே உண்டான் என்னும் செய்தியைக் கூறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம்.
மன்னனும் மணந்த அலர்ந்து மணி இழந்து அரவு போல என்னும் பாடல் வரி இடம்பெறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். ஆனை சக்கரமுருட்டி என்று அழைக்கப்படும் மன்னன் பெயர் டேஸ் பிரசோதன மன்னன். நண்பரீர் நந்திறத்திலே அச்சமின்றி இத்தகைய தீங்கியற்றத் துணிந்த அந்தத் திறைக் கடன்பட்ட மன்னன் செய்தியை யாமறிந்திடாதபடி நீயிர் இத்தனை நாளும் நன்றாக மறைத்து வைத்தமைக்குக் காரணம்தான் என்னையோ என்று கூறியவரின் பெயர் டேஸ் பிரசோதன மன்னன். யானையினை அடக்கிய மன்னன் டேஸ் உதயணன். ஆயின் நீயிர் இன்னே சென்று அச்சிறுவனைச் சிறைப்படுத்தி எம்பாற் கொணருவீராக. இக்கூற்று யார் யாரிடம் கூறியது? பிரசோதனன் அமைச்சர்களிடம் கூறியது. இதில் சிறுவன் என்று கூறப்படக்கூடியவர் உதயணன் மன்னன். சிந்து நதியோடு ஒப்பிடக்கூடிய நகரம் டேஸ் உஞ்சை நகரம். செவ்வியல் மாய யானை செய்து உதயணனுக்குக் காட்டியவன் டேஸ் யூகி. பொய் யானையின் வயிற்றில் மறைத்து வைத்த தங்கு மறவர்களின் எண்ணிக்கை டேஸ் தொன்னூற்று ஆறு. பிரசோதன மன்னனின் அமைச்சன் டேஸ் சாலங்காயன். பிச்சம் என்பதன் பொருள் டேஸ் ஒருவகைக் குடை. கெந்தம் என்பதன் பொருள் டேஸ் மணப்பொருள். உதயணன் திருமந்திர ஓலை வரைந்து யாரிடம் கொடுக்கும்படி வயந்தகனுடைய கையில் கொடுத்து அனுப்பினார்? டேஸ் யூகி. பிரச்சோதன மன்னனின் மகள் பெயர் டேஸ் வாசவதத்தை. சயந்தி நகரத்தை ஆண்டவன் டேஸ் உருமண்ணுவா. செல்வம் நிறைந்த புட்பக நகரத்தை ஆண்டவன் டேஸ் இடபகன். கிளைத்தலை என்பதன் பொருள் டேஸ் சுற்றத்தார் சூழல். பிரச்சோதன மன்னனின் பட்டத்து யானையின் பெயர் டேஸ் நளகிரி. வேட்டம் என்பதன் பொருள் டேஸ் கொலைத்தொழில். நளகிரி யானை டேஸ் நல்ல சேரிகளையும் டேஸ் பாடிகளையும் அழித்தது. அறுநூற்று ஐம்பது சேரிகளையும் எழுநூற்று நான்கு பாடிகளையும் அழித்தது. உதயணன் நளகிரி யானையை டேஸின் மூலம் அடக்கினான். கோடவதி யாழின் மூலம் அடக்கினான். சாரிவட்டம் என்பதன் பொருள் டேஸ் யானையின் நடைவகை.
பிரசோத மன்னன் உதயணனுக்குப் பரிசாக வழங்கிய பொருட்களின் எண்ணிக்கை டேஸ். மதயானைகள் இரண்டாயிரம் பொன் தேர்கள் நாலாயிரம் குதிரைகள் ஐயாயிரம் வீரர்கள் நூறாயிரம் ஆகியவற்றை உதயணனுக்குப் பரிசாக வழங்கினான். குறப்பெண் வேடம் புனைந்து குறி கூறியவன் டேஸ் யூகி. பத்திராவதி என்னும் பிடி யானையின் மீது ஏறிச் சென்றவன் டேஸ் உதயணன். வாசவதத்தையின் தோழி பெயர் டேஸ் காஞ்சனை. உதயணன் யாழின் யானையை அடக்கும் செய்தியைக் கூறும் காண்டம் டேஸ் உஞ்சைக் காண்டம். ஒரு படத்தின் கண் தன்னுயிர் நீங்கி விட்டாற் போன்று தன் பிணம் உருவத்தையும் ஏனைய மூன்று அமைச்சர்களின் உருவங்களையும் அதன் பக்கத்தே உதயணன் உருவத்தையும் வரைந்தவன் டேஸ் யூகி. சாங்கியத்தாய் என்னும் கதாபாத்திரம் இடம்பெறும் நூல் டேஸ் உதயணகுமாரகாவியம். நீ இப்படத்தைக் கொண்டு போய் அரசனுக்குக் காட்டுக என்று யார் யாரிடம் கூறியது? டேஸ் யூகி சாங்கியத்தாய் என்னும் மூதாட்டியிடம் கூறினான்.